Hello everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா M S Wordல fifteen class பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம்னா ரெஃபரன்ஸில் இன்செர்ட் சைட்டேஷன் பார்த்தோம், சாரி இன்செர்ட் கேப்ஷன் பார்த்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னென்னா இன்டெக்ஸில் Mark Entry பார்க்க போகிறோம். ஓகேங்களா? Mark Entry பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம சில பேராகிராஃப்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஃபார்முலா அடிச்சுட்டு நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேஜஸ் வேணும் அப்படின்னும் போது பேஜஸில் பேராகிராஃப்ஸ் என்ட்ரி அடித்தோம்னா இது போல் வந்து பேஜஸ் ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு எங்கே வந்து இன்ஸ் நோட் பண்ணணுமோ அதை முதல்ல செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டாக்குமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை முதல்ல செலக்ட் பண்ணிவிட்டு இந்த Mark Entry இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ணோன்னா நம்ம செலக்ட் பண்ண டாக்யூ டாக்குமெண்ட்டுன்றது அங்கே மேலே வந்துடும். அது சப்டைட்டில் என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபைல்னு கொஞ்சம் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபைல்னு மென்ஷன் பண்ணிவிட்டு இதை வந்து கிராஸ் ரெஃபரன்ஸாக வேணுமா, இல்லை கரண்ட் பேஜாக வேணுமா, இல்லை வந்து பேஜ் ரேஞ்சாக வேணுமான்னு கேட்குது. இதில் நமக்கு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணி ஓகே பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு இதை வந்து போல்டுன்னு மட்டும் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு வந்து மார்க்குன்னு மட்டும் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஷோ அண்ட் ஐடி சிம்பிள் வந்துருக்கு பார்த்தீங்களா. இது ஏன்னா நம்ம இந்த இடத்துல வந்து ஃபார்முலாவாக அப்ளை பண்ணியிருக்கோம், இந்த டாக்குமெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து ஷோ பண்ணுறதுக்காக இந்த ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா ஹோம் டேப்லேயே பார்த்துருப்போம், ஷோ அண்ட் ஐடி பார்த்துருப்போம். இது வேணாம் போது நம்ம என்ன பண்ணலாம், அதை கிளிக் பண்ணோம்னா அது ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்த எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன டாக்குமெண்ட் பார்க்கலாம்னா கேலரிஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதை செலக்ட் பண்ணிவிட்டு ரெஃபரன்ஸுக்குள்ளே போயிட்டு Mark Entry இதை கொடுத்தோம்னா அது போல் கேலரிஸ் இங்கே வந்துருச்சுங்களா. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து ஃபோட்டோன்னு சொல்லி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஃபோட்டோன்னு கொடுத்துட்டு சப் என்ட்ரியில் இதில் நமக்கு எந்த மாதிரி மாடல் வேணுமோ, ஆப்ஷன்ஸ் வேணுமோ, கிராஸ் ரெஃபரன்ஸாக வேணுமோ வச்சுக்கலாம், கரண்ட் பேஜஸாக வேணுமோ வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ வந்து இதை வந்து கரண்ட் பேஜஸை வச்சுட்டு இட்டாலிக் கொடுத்துட்டு மார்க் ஆல் சொல்லிட்டு கொடுத்துறேன். ஓகேங்களா? எனக்கு கேலரிஸ் எங்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் வந்து மார்க் ஆல் சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இதேமாரி ஷோ ஐடி சிம்பிள் வந்துருச்சு, அதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் போய்ட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு இது ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து ஒரு எம்டி பேஜஸ் பேஜஸில் எம்டி ஸ்பேஸை விட்டுட்டு ரெஃபரன்ஸில் போயிட்டு இன்செர்ட் இன்டென்ட் இருக்கும் பார்த்தீங்களா, இன்டெக்ஸ், இதை கிளிக் பண்ண உடனே வந்துட்டு இந்தமாரி வந்து பாப்பப் ஆகும். ஓகேங்களா? நமக்கு வந்து ஒரே காலம் தான் வேணும். ஓகேங்களா? இது வந்துட்டு பிரிண்ட் ப்ரிவியூ இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ஓகேங்களா? இதை கிளிக் பண்ண உடனே write and align the page numbers பார்த்தீங்களா, இந்த மாரி காட்டும். இதில் நமக்கு வந்து ஹைப்பன் இருக்குது பார்த்தீங்களா, டாட் டாட் வச்சு ஒரு மாதிரி கோடு போட்டு இதில் நமக்கு எது வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து இதை இப்போ இது வச்சு செலக்ட் பண்ணிட்டேன்.
நான் வந்து இப்போ வந்து கிளாசிக் கிளாசிக் வேண்டாம், ஃபேன்சி ஆ ஃபேன்சி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஃபேன்சி கொடுத்துட்டு இங்கே வந்து இங்கே Mark Entry ன்னு இருக்குது, ஆட்டோ Mark Entry ன்னு இருக்குது. இதில் நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் ஓகேன்னு சொல்லிட்டு கொடுத்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணது டாக்குமெண்ட் பார்த்தீங்களா, டாக்குமெண்ட்டுன்னு இங்கே வந்து ஷோ ஆகுதுங்களா. இது வந்து ஒன்றாவது பேஜில் இருக்குது. அடுத்து வந்து கேலரி செலக்ட் பண்ணுவோமா? கேலரி எங்கே? கேலரி வந்து சப்டைட்டில் வந்து ஃபோட்டோ போட்டோம். ஃபோட்டோ வந்து ஒன்று ரெண்டு மூணு, ஒன்றாவது பேஜ்லேயும் கேலரி இருக்குது, ரெண்டாவது பேஜ்லேயும் கேலரி இருக்குது. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இன்னொரு இது பார்த்துடலாம். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் சொல்லிட்டு பார்த்தீங்களா, இதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு Mark Entry கொடுத்துட்டு இதை வந்து இஎக்ஸ் மட்டும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இஎக்ஸ் போட்டுட்டு இதை வந்து நான் வந்து இட்டாலிக் இட்டாலிக் அண்ட் போல்டும் பண்ணிக்கிறேன். ஓகேவா? போல்டு பண்ணிவிட்டு மார்க்குன்னு கொடுத்துட்றேன். ஓகேவா? மார்க் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ வந்து நமக்கு வந்து இந்த டேபிள் வந்து இங்கே சேஞ்ச் ஆகிருது தெரியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த டேபிளை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஷோ அண்ட் ஹைடை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆஃப் பண்ணியாச்சு. இந்த டேபிளை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த ரெஃபரன்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்டேட் இன்டெக்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ண உடனே வந்துட்டு நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணோம், எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தோம் பார்த்தீங்களா, அது இங்கே வந்துச்சு. ஃபஸ்ட்டு பேஜில் ஒன்றே ஒன்று தான் எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அதுதான் வந்துட்டு இந்த ஆல்பபெட்டிக் ஆர்டரில் நமக்கு என்னென்னலாம் சேவ் பண்ணி என்னென்னலாம் வந்து Mark Entry பண்ணி வச்சுருக்கோமோ அதெல்லாம் வந்து இங்கே ஷோ ஆக ஆரம்பிச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. Thank you.